PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நம்முடைய ஆலந்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வகுப்புகள் துவக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், மிகச்சிறப்பாக உரை நிகழ்த்தியிருக்கிற நம்முடைய கல்லூரி முதல்வர் மரியாதைக்குரிய சங்கர நாராயணன் அவர்களே, தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நான் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். 2 முறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி இருக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய நலச்சங்கத்துடைய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய தொகுதியில் ஒரு கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இது எப்போ நாங்கள் முடிச்சிருப்போம், ஆனால் இடம் இல்லை. கல்லூரி கொண்டு வந்துடலாம், அதுக்கு இடம் தேவை இல்லையா? அதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது இவ்வளவு நாள். இப்போது 2.5 ஏக்கருக்கு மேலே கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா இருக்கும் அந்த இடத்தினுடைய மதிப்பு மட்டும். நம்ம கத்திப்பாரா மேம்பாலத்துக்கு பக்கத்திலேயே அந்த உயர்ந்த மதிப்புள்ள இடத்துல ஒரு 2.5 ஏக்கர் இப்போ கண்டோன்மெண்ட் வருவாய்த்துறை கையகப்படுத்தி செங்கற்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய கல்லூரிக்கு என்றுமானே கொடுத்துட்டாரு. நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கல்லூரிக்கு இன்னும் இடம் கொடுத்தாச்சு. ஆக இன்னும் அடுத்த ஆண்டு, அது அடுத்த ஆண்டுக்குள்ள மூன்றாம் வகுப்பு, இந்த நீங்கள் இப்போ முதலாம் வகுப்பு சேர்றீங்க, மூன்றாம் ஆண்டு நீங்கள் சேரும்போது படிக்கும்போது நிச்சயமாக அற்புதமான கட்டடத்தை உருவாக்கி அந்த கட்டடத்திலே இந்த கல்லூரி நடைபெறும் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே உரையாற்றுகிறப்ப சொன்னது மாதிரி இந்த வருஷம் மட்டும் 15 கல்லூரியை தந்து பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முதல்ல 11 கல்லூரி தான் கொடுத்தாரு. அப்புறம் அடுத்த வாரமே மற்ற அமைச்சர்கள்லாம் போய் எங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு 4 கல்லூரி அறிவிச்சார். இன்றைக்கு அந்த 15 கல்லூரி இன்றைக்கு அந்தந்த பகுதியில் அந்தந்த மாவட்டங்களில் வகுப்புகள் தொடங்குகிற நிகழ்ச்சி இப்போது இதே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலே உருவானதற்கு பிறகு இன்றைக்கு 2 துறைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒன்று கல்வித்துறை, ரெண்டாவது மருத்துவத்துறை. கல்வித்துறையிலே இந்தியாவிலே தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு நான் முதல்வன், தமிழ் புதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற அரசாக நம்முடைய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 17 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடஒதுக்கீடு முதல் முதல்ல கொண்டு வந்து இடம் சேர்றதுல முதல் வகுப்பு தலைமுறை குடும்பங்கள்ல யாருமே பட்டதாரியா இருக்க மாட்டாங்க. முதல்ல குடும்பத்துல முதல் முதல்ல வர்ற அந்த தலைமுறைக்கு அரசே கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று அறிவித்து அதை செயல்படுத்திய ஒரே தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாக இருந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் என்பதை பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். நீ தலைவருக்கு மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இலவச பேருந்து வசதி, நான் முதல்வன் திட்டம், பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உயர்கல்வியில அதிகமான தேர்ச்சி விகிதத்தை ஏற்படுத்திய அரசு திமுக அரசு. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 27% கூட எட்டல இன்னும் உயர்கல்வியில. ஆனால் இப்பேற்பட்ட திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வியில் 52% இன்றைக்கு நம்முடைய மாணவர் சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னா இப்பேற்பட்ட திட்டங்களால் தான் என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு 52%, மற்ற மாநிலங்கள்லாம் வந்து 29%, 27% தான். இது பெரிய வளர்ச்சி இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த நம்ம கல்லூரியில நம்முடைய முதல்வர் சொன்னது மாதிரி 25,000 சில்லற அப்ளிகேஷன் ஆன்லைன்ல வந்துருக்குது. அப்ப எவ்வளவு கல்லூரிக்கு கிராக்கி பாருங்க, 25,000 அப்ளிகேஷன் வந்தது. இன்னைக்கு 162 மாணவர்கள் வந்திருக்கிறாங்க சேரத்துக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த 280 கெப்பாசிட்டி அதுவும் இந்த வாரத்தில் ஃபில்அப் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க. இதுல வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 50 சீட்டு, அதுல 35 சீட்டு இப்போ இன்னைக்கு வந்துட்டாங்க எல்லாம். பிஎஸ்சி சைக்காலஜியில் 50 சீட்டு, 18 பேர் வந்திருக்கிறாங்க. பிகாம் ஜெனரல்ல வந்து 60 சீட்டு, 49 பேர் சேர்ந்துட்டாங்க. பிபிஏல 60 சீட்டு, 38 பேர் சேர்ந்துட்டாங்க. பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்து 60 சீட்டு, 22 பேர் சேர்ந்துட்டாங்க. ஆக 280 சீட்டில் 162 சீட்டு இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல மீதி இருக்கிற சீட்டும் நிச்சயமா வந்து சேர்ந்துரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நம்ம 9 ஆசிரியர்கள் இங்க தேவை. 7 ஆசிரியர்களை இன்றைக்கு நியமனம் செய்திருக்கிற அரசு திமுக அரசு என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, நம்முடைய முதல்வர் சொன்னது மாதிரி ஒரு வாரத்துக்கு பயிற்சி கொடுக்க போறாங்க. இதில் என்ன பயிற்சினா, புதிதாக சேரும் மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்து அரசின் திட்டங்களையும் கல்லூரி சார்ந்த அனைத்து தகவல் மற்றும் விதிமுறைகளையும் எடுத்துரைக்கும் வகையில் ஒரு வார கால அறிமுக பயிற்சி திட்டம் நடத்தப்பட உள்ளது. இந்த அறிமுக பயிற்சி திட்டத்தில் முதல் நாள் என்ன பண்ண போறாங்கன்னா, இன்னைக்கு கல்லூரியினுடைய கண்ணோட்டம், கல்வி கட்டமைப்பினுடைய முன்னோட்டம், இலக்கு நிர்ணயித்தல் உள்ளிட்ட தலைப்புகளில வகுப்புகள் நடத்த இருக்கிறார்கள். ரெண்டாம் நாள் கல்லூரி மாணவர்களுக்கான அரசின் திட்டங்களும் இடஒதுக்கீடு குறித்தும் கல்வி உதவித்தொகை கல்லூரி கட்டமைப்பு குறித்தும் பயிற்சி வகுப்பு நடத்த போறாங்க. மூன்றாவது நாள் சுகாதார கல்வி, கல்வி உரிமைகள் குறித்து பயிற்சி நடத்த போறாங்க. நாலாவது நாள் கல்வி ஆய்வு முறைகள், திறமை அடையாளம் காணுதல், மாணவர் மன்றம் NCC, NSS உள்ளிட்டவை குறித்தும் பயிற்சி நடத்த போறாங்க. ஐந்தாம் நாள் தொழில் வழிகாட்டுதல், வேலைவாய்ப்பு குறித்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. ஆக இதுலெல்லாம் நல்ல படிச்ச ஆளுங்க தான் இங்கே வந்துருக்க முடியும். ஒரு மார்க் மெரிட்ல தான் உள்ளே வர முடியும், எல்லாரையும் சேர்த்துட முடியாது. இப்போ ப்ரைவேட் காலேஜ்லாம் நாங்கள் லெட்டர் கொடுத்தா சேர்த்துக்குவாங்க. ஆனால் இதில் மெரிட்ல தானே சேர்க்க முடியும், இல்லைன்னா சேர்க்க முடியாது. அதில் வருகை தந்திருக்கிற மாணவ செல்வம் நான் அன்போடு சொல்லிக்கொள்வது, நல்லா படிக்கணும். நம்ம குடும்பங்களில் பெற்றவங்க கூட சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம படிக்கலாம் கூட நம்ம குழந்தைங்க படிக்கணும்னு சொல்லி உங்களை சேர்த்துருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிப்பாங்க. அதில் பெரிய, அதாவது சாதாரண தொழிலாளியாக கூட இருப்பாங்க, கூலி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பாங்க, அப்படி ஏழ்மை நிலையில் இருக்கிற குடும்பங்கள்லாம் கூட வந்திருப்பாங்க. நாம் படிக்கணும், நம்ம குழந்தை படித்து நல்ல நிலைக்கு வரணும்னு நினச்சி தான் உங்களை சேர்த்துருப்பாங்க. அந்த பெற்றவங்களுடைய கனவை நனவாக்கக்கூடிய அளவிற்கு மாணவ செல்வங்கள் மிகச்சிறப்பாக படித்து எதிர்காலத்தில் எல்லா துறைகளிலும் நீங்கள் சிறந்த வல்லுநராக நீங்கள் உருவாக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய முதல்வர் சொன்ன மாதிரி நான் வந்தவுடனே பார்த்தேன், இது கோ எஜுகேஷன், பெண்கள் ஆண்கள் படிக்கிறாங்க, அதில் இந்த டாய்லெட்லாம் சுத்தமாக இருக்கணும், அதாவது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி எல்லா வசதியும் நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். இன்னும் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேண்டுமோ அதை முதல்வர்கிட்ட சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம்னா நீங்கள் நல்லா படிக்கணும், எதிர்காலத்தில் நல்லா ஆளாக நீங்கள் வரணும். உங்களுக்கு வேண்டிய எல்லா வசதியும் நாங்கள் செய்து தரோம். இன்னும் 2 வருஷத்துல நிச்சயமாக கட்டணம் கட்டி கொடுத்துருவோம். மெயின் ரோட்லேயே கட்டணம் வரப்போகுது. அது மாதிரி இடம் வேற எங்கேயும் சென்னையிலே அது மாதிரி இடம் கிடையாது. பிரமாதமான இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஏற்கனவே ஒரு இடம் கொடுத்தாங்க, நான் அது வேணான்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்த வாங்கிட்டேன். பிரமாதமான இடம், நீங்கள் போய் பார்த்தாலுமே ரொம்ப பிரமிச்சு போயிடுவீங்க. அதனால எல்லா வசதியும் நாங்கள் செய்து தரதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் நீங்கள் நல்லா படிக்கணும், அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். அதை நல்லா படித்து நம்முடைய கல்லூரிக்கு நல்ல பெயரை வாங்கி தர வேண்டும். அதிக மதிப்பெண்கள் பெற்ற கல்லூரி, தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இருக்கிற கல்லூரி நம்முடைய கல்லூரி தான் என்ற பெயரை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி நல்லா படித்து பெரிய ஆளாக நீங்கள்லாம் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எங்களையெல்லாம் சிறப்பித்திருக்கிற ஊர் பெரியவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஆலந்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வகுப்புகள் துவக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் மிகச்சிறப்பாக உரை நிகழ்த்தியிருக்கிற நம்முடைய கல்லூரி முதல்வர் மரியாதைக்குரிய சங்கர நாராயணன் அவர்களே, தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நான் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். 2 முறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி இருக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய நலச்சங்கத்துடைய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய தொகுதியில ஒரு கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இது எப்போ நாங்கள் முடிச்சிருப்போம், ஆனால் இடம் இல்லை. கல்லூரி கொண்டு வந்துருக்கலாம், அதுக்கு இடம் தேவை இல்லையா? அதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது இவ்வளவு நாள். இப்போது 2.5 ஏக்கருக்கு மேலே கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா இருக்கும் அந்த இடத்தினுடைய மதிப்பு மட்டும். நம்ம கத்திப்பாரா மேம்பாலத்துக்கு பக்கத்திலேயே அந்த உயர்ந்த மதிப்புள்ள இடத்துல ஒரு 2.5 ஏக்கர் இப்போ கண்டோன்மெண்ட் வருவாய்த்துறை கையகப்படுத்தி செங்கற்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய கல்லூரிக்கு என்றுமானே கொடுத்துட்டாரு. நீங்க பயன்படுத்திக்கலாம், கல்லூரிக்கு இன்னும் இடம் கொடுத்தாச்சு. ஆக இன்னும் அடுத்த ஆண்டு, அது அடுத்த ஆண்டுக்குள்ள மூன்றாம் வகுப்பு, இந்த நீங்க இப்ப முதலாம் வகுப்பு சேர்றீங்க, மூன்றாம் ஆண்டு நீங்கள் சேரும்போது படிக்கும்போது நிச்சயமாக அற்புதமான கட்டடத்தை உருவாக்கி அந்த கட்டடத்திலே இந்த கல்லூரி நடைபெறும் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே உரையாற்றுகிறப்ப சொன்னது மாதிரி இந்த வருஷம் மட்டும் 15 கல்லூரியை தந்து பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முதல்ல 11 கல்லூரி தான் கொடுத்தாரு. அப்புறம் அடுத்த வாரமே மற்ற அமைச்சர்கள்லாம் போய் எங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு 4 கல்லூரி அறிவிச்சார். இன்றைக்கு அந்த 15 கல்லூரி இன்றைக்கு அந்தந்த பகுதியில் அந்தந்த மாவட்டங்களில் வகுப்புகள் தொடங்குகிற நிகழ்ச்சி இப்போது இதே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலே உருவானதற்கு பிறகு இன்றைக்கு 2 துறைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒன்று கல்வித்துறை, ரெண்டாவது மருத்துவத்துறை. கல்வித்துறையிலே இந்தியாவிலே தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு நான் முதல்வன், தமிழ் புதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற அரசாக நம்முடைய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 17 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடஒதுக்கீடு முதல் முதல்ல கொண்டு வந்து இடம் சேர்றதுல முதல் வகுப்பு தலைமுறை குடும்பங்கள்ல யாருமே பட்டதாரியா இருக்க மாட்டாங்க. முதல்ல குடும்பத்தில் முதல் முதல்ல வர்ற அந்த தலைமுறைக்கு அரசே கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று அறிவித்து அதை செயல்படுத்திய ஒரே தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாக இருந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் என்பதை பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். நீ தலைவருக்கு மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இலவச பேருந்து வசதி, நான் முதல்வன் திட்டம், பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உயர்கல்வியில அதிகமான தேர்ச்சி விகிதத்தை ஏற்படுத்திய அரசு திமுக அரசு. மற்ற மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னா 27% கூட எட்டல இன்னும் உயர்கல்வியில. ஆனால் இப்பேற்பட்ட திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வியில் 52% இன்றைக்கு நம்முடைய மாணவர் சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னா இப்பேற்பட்ட திட்டங்களால் தான் என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு 52%, மற்ற மாநிலங்கள்லாம் வந்து 29%, 27% தான். இது பெரிய வளர்ச்சி இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த நம்ம கல்லூரியில நம்முடைய முதல்வர் சொன்னது மாதிரி 25,000 சில்லற அப்ளிகேஷன் ஆன்லைன்ல வந்துருக்குது. அப்ப எவ்வளவு கல்லூரிக்கு கிராக்கி பாருங்க, 25,000 அப்ளிகேஷன் வந்தது. இன்னைக்கு 162 மாணவர்கள் வந்திருக்கிறாங்க சேர்றதுக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் மிச்சம் அந்த 280 கெப்பாசிட்டி அதுவும் இந்த வாரத்தில் ஃபில்அப் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க. இதுல வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 50 சீட்டு, அதுல 35 சீட்டு இப்போ இன்னைக்கு வந்துட்டாங்க எல்லாம். பிஎஸ்சி சைக்காலஜியில் 50 சீட்டு, 18 பேர் வந்திருக்கிறாங்க. பிகாம் ஜெனரல்ல வந்து 60 சீட்டு, 49 பேர் சேர்ந்துட்டாங்க. பிபிஏல 60 சீட்டு, 38 பேர் சேர்ந்துட்டாங்க. பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்து 60 சீட்டு, 22 பேர் சேர்ந்துட்டாங்க. ஆக 280 சீட்டில் 162 சீட்டு இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் மீதி இருக்கிற சீட்டும் நிச்சயமாக வந்து சேர்ந்துடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நம்ம 9 ஆசிரியர்கள் இங்கே தேவை. 7 ஆசிரியர்களை இன்றைக்கு நியமனம் செய்திருக்கிற அரசு திமுக அரசு என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, நம்முடைய முதல்வர் சொன்னது மாதிரி ஒரு வாரத்துக்கு பயிற்சி கொடுக்க போறாங்க. இதில் என்ன பயிற்சினா, புதிதாக சேரும் மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்து அரசின் திட்டங்களையும் கல்லூரி சார்ந்த அனைத்து தகவல் மற்றும் விதிமுறைகளையும் எடுத்துரைக்கும் வகையில் ஒரு வார கால அறிமுக பயிற்சி திட்டம் நடத்தப்பட உள்ளது. இந்த அறிமுக பயிற்சி திட்டத்தில் முதல் நாள் என்ன பண்ண போறாங்கன்னா, இன்னைக்கு கல்லூரியினுடைய கண்ணோட்டம், கல்வி கட்டமைப்பினுடைய முன்னோட்டம், இலக்கு நிர்ணயித்தல் உள்ளிட்ட தலைப்புகளில வகுப்புகள் நடத்த இருக்கிறார்கள். ரெண்டாம் நாள் கல்லூரி மாணவர்களுக்கான அரசின் திட்டங்களும் இடஒதுக்கீடு குறித்தும் கல்வி உதவித்தொகை கல்லூரி கட்டமைப்பு குறித்தும் பயிற்சி வகுப்பு நடத்த போறாங்க. மூன்றாவது நாள் சுகாதார கல்வி, கல்வி உரிமைகள் குறித்து பயிற்சி நடத்த போறாங்க. நாலாவது நாள் கல்வி ஆய்வு முறைகள், திறமை அடையாளம் காணுதல், மாணவர் மன்றம் NCC, NSS உள்ளிட்டவை குறித்தும் பயிற்சி நடத்த போறாங்க. ஐந்தாம் நாள் தொழில் வழிகாட்டுதல், வேலைவாய்ப்பு குறித்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. ஆக இதுலெல்லாம் நல்ல படித்த ஆளுங்க தான் இங்கே வந்துருக்க முடியும். ஒரு மார்க் மெரிட்டில் தான் உள்ளே வர முடியும், எல்லாரையும் சேர்த்துட முடியாது. இப்போ ப்ரைவேட் காலேஜில் நாங்கள் லெட்டர் கொடுத்தா சேர்த்துக்குவாங்க. ஆனால் இதில் மெரிட்டில் தானே சேர்க்க முடியும், இல்லைன்னா சேர்க்க முடியாது. அதில் வருகை தந்திருக்கிற மாணவ செல்வம் நான் அன்போடு சொல்லிக்கொள்வது, நல்லா படிக்கணும். நம்ம குடும்பங்களில் பெற்றவங்க கூட சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம படிக்கலாம் கூட நம்ம குழந்தைங்க படிக்கணும்னு சொல்லி உங்களை சேர்த்துருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிப்பாங்க. அதில் பெரிய, அதாவது சாதாரண தொழிலாளியாக கூட இருப்பாங்க, கூலி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பாங்க, அப்படி ஏழ்மையில் இருக்கிற குடும்பங்கள்லாம் கூட வந்திருப்பாங்க. நாம் படிக்கணும், நம்ம குழந்தை படித்து நல்ல நிலைக்கு வரணும்னு நினச்சி தான் உங்களை சேர்த்துருப்பாங்க. அந்த பெற்றவங்களுடைய கனவை நனவாக்கக்கூடிய அளவிற்கு மாணவ செல்வங்கள் மிகச்சிறப்பாக படித்து எதிர்காலத்தில் எல்லா துறைகளிலும் நீங்கள் சிறந்த வல்லுநர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய முதல்வர் சொன்ன மாதிரி நான் வந்தவுடனே பார்த்தேன், இது கோ எஜுகேஷன், பெண்கள் ஆண்கள் படிக்கிறாங்க, அதில் இந்த டாய்லெட்லாம் சுத்தமாக இருக்கணும், அதாவது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி எல்லா வசதியும் நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். இன்னும் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேண்டுமோ அதை முதல்வர்கிட்ட சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம்னா நீங்கள் நல்லா படிக்கணும், எதிர்காலத்தில் நல்லா ஆளாக நீங்கள் வரணும். உங்களுக்கு வேண்டிய எல்லா வசதியும் நாங்கள் செய்து தரோம். இன்னும் 2 வருஷத்துல நிச்சயமாக கட்டணம் கட்டி கொடுத்துருவோம். மெயின் ரோட்லேயே கட்டணம் வரப்போகுது. அது மாதிரி இடம் வேற எங்கேயும் சென்னையிலே அது மாதிரி இடம் கிடையாது. பிரமாதமான இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஏற்கனவே ஒரு இடம் கொடுத்தாங்க, நான் அது வேணான்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்த வாங்கிட்டேன். பிரமாதமான இடம், நீங்கள் போய் பார்த்தாலுமே ரொம்ப பிரமிச்சு போயிடுவீங்க. அதனால எல்லா வசதியும் நாங்கள் செய்து தரது தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் நீங்கள் நல்லா படிக்கணும், அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். அதை நல்லா படித்து நம்முடைய கல்லூரிக்கு நல்ல பெயரை வாங்கி தர வேண்டும். அதிக மதிப்பெண்கள் பெற்ற கல்லூரி, தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இருக்கிற கல்லூரி நம்முடைய கல்லூரி தான் என்ற பெயரை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி நல்லா படித்து பெரிய ஆளாக நீங்கள்லாம் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களையெல்லாம் சிறப்பித்திருக்கிற ஊர் பெரியவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஆலந்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வகுப்புகள் துவக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், மிகச்சிறப்பாக உரை நிகழ்த்தியிருக்கிற நம்முடைய கல்லூரி முதல்வர் மரியாதைக்குரிய சங்கர நாராயணன் அவர்களே, தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நான் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். 2 முறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி இருக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய நலச்சங்கத்துடைய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய தொகுதியில ஒரு கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இது எப்போ நாங்கள் முடிச்சிருப்போம், ஆனால் இடம் இல்லை. கல்லூரி கொண்டு வந்துடலாம், அதுக்கு இடம் தேவை இல்லையா? அதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது இவ்வளவு நாள். இப்போது 2.5 ஏக்கருக்கு மேலே கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா இருக்கும் அந்த இடத்தினுடைய மதிப்பு மட்டும். நம்ம கத்திப்பாரா மேம்பாலத்துக்கு பக்கத்திலேயே அந்த உயர்ந்த மதிப்புள்ள இடத்துல ஒரு 2.5 ஏக்கர் இப்போ கண்டோன்மெண்ட் வருவாய்த்துறை கையகப்படுத்தி செங்கற்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய கல்லூரிக்கு என்றுமானே கொடுத்துட்டாரு. நீங்க பயன்படுத்திக்கலாம், கல்லூரிக்கு இன்னும் இடம் கொடுத்தாச்சு. ஆக இன்னும் அடுத்த ஆண்டு.
PM Film International V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.